எலும்பு தேய்மானத்தை தடுக்கும் உணவுகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம எலும்பு தேயறது எப்படி அப்படின்னு தெரியணும். எப்படியும் ரெண்டு எலும்புகள் சேர்ந்து காண்டாக்ட்ல வரவே மாட்டேன் எலும்பு தேய்மானம் வர்றதுக்கு. ஏனால் நம்ம டெய்லி சாப்பிட்ற உணவுகளில் தாராளமாக கால்சியம் இருக்கு. ஏன்னா அந்த கால்சியம் வந்து நம்ம உடம்பு வந்து தேவையான அளவில் அப்சார்ப் பண்ணல. அதுதான் ஆக்சுவலாக கேட்டால் எலும்பு தேய்மானத்துக்கு மெயினான ரீசன். எலும்பு தேய்மானம் ரொம்ப அளவுக்கு எலும்பு பயன்படுத்துறவங்களுக்கு தான் வருது அப்படின்னு அவசியமே கிடையாது. அப்படி இருந்தா தினமும் தேங்காய் மரத்தில் ஏறுறவங்க, பனை மரத்தில் ஏறுறவங்க, சைக்கிள் சவுட்டுறவங்க, லோடிங் பண்றவங்க, அந்த மாதிரி இருக்கிறவருக்கு தான் தாராளமா எலும்பு தேய்மானம் வரணும். ஏனால் அவருக்கு அந்த மாதிரி இல்லை. கொஞ்சம் அதிகமா சும்மா உட்கார்றவங்க, ரொம்ப எக்ஸசைஸ் எல்லாம் இல்லாம உட்கார்றவங்க, அவங்க தான் போய் பார்த்து எக்ஸ்ரே எடுத்தா எலும்பு தேய்மானம் இருக்கு அப்படின்னு டாக்டர் சொல்றது. அப்படின்னா என்னதான் இதுக்கு ரீசன்? நம்ம சாப்பிட்ற உணவுகளில் வந்து கால்சியம் தாராளமா இருக்கு. அது ரொம்ப அளவில் ஆகி போயிருந்தா அது வந்துட்டு கிட்னி ஸ்டோனா மாறும். இந்த மாதிரி இருக்கிற கால்சியம் நம்ம உடம்பு தேவையான அளவுக்கு பயன்படுத்தவில்லை. அதுக்காக நம்ம என்ன செய்யணும், அதுதான் ஆக்சுவலா பார்க்கணும். எலும்பு தேய்மானம் என்றது லேடிஸுக்கா இருந்தாலும் சரி ஜென்ஸுக்கா இருந்தாலும் சரி ஒரே மாதிரி தான். ஏனால் லேடிஸுக்கு வந்து மாச விடை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 50 வயதுக்கு அப்புறம் வந்துட்டு அவருக்கு எலும்பு வந்து ரொம்ப மெலிசா இருக்கும், அதிகமா ஸ்ட்ரென்த் இருக்காது. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் என்ன சொல்றதுன்னு கேட்டா, ஒரு வயதான ஒருத்தருக்கு வந்து 1000 மில்லிகிராம் கால்சியம் ஒரு நாளுக்கு தேவையான ஒன்று. ஏனால் லேடிஸுக்கா இருந்தா 50ல இருந்து 70 வயசு வரைக்கும் 1200 மில்லிகிராம் வரைக்கும் கால்சியம் ரொம்ப தேவையானது. நம்ம உடம்பு கால்சியம் தேவையான அளவுக்கு அப்சார்ப் பண்றதுக்கு நம்ம டெய்லி கொஞ்சம் எக்ஸசைஸ் செய்யறது ரொம்ப நல்லது. ஏரோபிக் ஆயிடுச்சு, இல்லை கொஞ்சம் நடக்கிறது ஆயிடுச்சு, எப்படியா இருந்தாலும் உடம்பு வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ் ஆகுறது கால்சியம் நம்ம உடம்பு அப்சார்ப் பண்றதுக்கு நல்லது. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவுகள்ல இருந்து உப்பு கொஞ்சம் கம்மி பண்ணணும். உப்பு வந்து வியர்வாயிச்சு நம்ம யூரின் ஆயிடுச்சு வெளியில போகும்போது அது கூட சேர்ந்து கால்சியம் கூட வெளியில போறது. அது வந்து நம்ம உடம்புல இருந்து எலும்புகளில இருந்து தான் அது கம்மி பண்றது. இது வந்து எலும்பு வந்துட்டு அதோட வலிமை கம்மி பண்றதுக்கு ரீசனா வரும். அந்த மாதிரி பிளட் ப்ரெஷர் தாராளமா இருக்கிறவருக்கும் அவரது யூரின்ல இருந்து தாராளமா கால்சியம் வெளியில போற அப்படின்னு தான் சொல்றது. அந்த மாதிரி சோடா, காஃபி, சாக்லேட் அந்த மாதிரி சாப்பிட்றது கொஞ்சம் கம்மி பண்றது நல்லது. இந்த மாதிரி சாப்பிடும் போதும் கால்சியம் வந்து நம்ம உடம்புல எடுக்கிறது, அப்சார்ப் பண்றது ரொம்ப அளவுல ரெடியூஸ் ஆகுறது. தம் அடிக்கிறவங்க அப்படின்னாக்க ஸ்மோக்கிங் அது ரெடியூஸ் செய்யறதும் ரொம்ப நல்லது. இப்போ ஒருத்தருக்கு எலும்பு ஒடிஞ்சிருக்கு அப்படின்னாக்க நம்ம ஸ்மோக்கிங் ரெடியூஸ் பண்ணியாலே ரொம்ப கூடிய சீக்கிரம் அது சரியாகிறது நமக்கே தெரியற ஒன்று தான்.
ஒரு சில மெடிசின்ஸ் கண்டினியூஸா பயன்படுத்துறவர், யூஸ் செய்யறவருக்கும் எலும்பு தேய்மானம் வர்றதுக்கு ரீசன் உண்டு. பிரிட்னிசன், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி கார்டிஸ்டெராய்ட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறது வந்து எலும்பு தேய்மானம் வர்றதுக்கு ரீசன் ஆகும். அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு தேவையான ஒன்று தான் வைட்டமின் டி. வைட்டமின் டி வந்துட்டு சன்லைட்ல தாராளமா இருக்கு. சூரிய கதிர்கள் நம்ம உடம்புல விழுறதும் ரொம்ப நல்லது. வைட்டமின் டி அதுல இருக்கு. அது வந்து கால்சியம் நம்ம உடம்புல அப்சர்வ் பண்றதுக்கும் நம்ம எலும்பு ஏத்துக்கிறதுக்கும் இந்த வைட்டமின் டி தேவையான ஒண்ணு. அந்த மாதிரி நம்ம டெய்லி குடிக்கிற அல்ல சாப்பாடுகள்ல பாலா இருந்தாலும் சரி, ஆரஞ்சு ஜூஸு, அந்த மாதிரி ஒரு சில தானியங்கள். கொஞ்சம் வயசானவருக்கு பார்த்தா தாராளமா பால் குடிக்க முடியாது. அப்போ வந்து அவருக்கு இலை காய்கறிகள், கீரைகள் மற்றும் சிறு தானியங்களே வேணும்னா அவருக்கு சாப்பிடலாம். வெண்டைக்காய் ஆயிடுச்சு, முருங்கைக்காய் ஆயிடுச்சு, பீட்ரூட்டு, அந்த மாதிரி எல்லா வகை கீரைகள்ல கூட சின்ன சின்ன மீன்கள் எல்லாத்துலேயும் வந்து நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு கால்சியம் இருக்கு. பட் நம்ம டெய்லி இதை எப்படி ஆனாலும் நம்ம சாப்பிட்ற வகைகள் தான் நம்ம உடம்புல வந்து கால்சியம் அந்த அளவுக்கு வந்து அப்சர்வ் பண்ண முடியல. அதுக்கு தான் இங்க சொல்லியிருக்கிற சொல்யூஷன்ஸ். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு இதுல ஏதோ ஒரு டவுட் இருந்தா உங்களுக்கு இங்க கமெண்டா போடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கூட செய்யலாம். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் கூட செய்யலாம். Thank you.